உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, ஒரு கேள்வி ஒரு பதில், நல்ல உறுதியான ஒரு கேள்வி கேட்டாலும் சரியான எல்லாருக்கும் பயனுள்ளதாக கேட்டீங்கன்னா கொஞ்சம் சுவாரஸ்யமாக பேசுவேன். உங்களுடைய ஜாதக ரீதியான ஒரு கேள்வி வேணும் அப்படின்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், டைம், பிறந்த ஊரை போட மறக்காதீங்க. இன்னைக்கு பாருங்க, பழனிக்குமார் என்ன தொழில் செய்யலாம், டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்கிறார். என்ன தொழில்? வீடியோவை போட்டிருக்கேன், நீங்கள் அதெல்லாம் பார்க்கல. பன்னிரெண்டு லக்னத்திற்கும் என்னுடைய அனுபவத்தினுடைய அடிப்படையிலையும் காரகத்துவத்தினுடைய அடிப்படையிலையும் பராசரர் மெத்தட்லையும் அந்த லாஜிக்கை உடைக்காம அழகாக வீடியோவில் சொல்லியிருக்கேன், போய் பாருங்க. பழனிக்குமார் பத்து நாலு பத்து நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அஞ்சு இருபத்தெட்டு ஏஎம். நல்லதோர் வழிகாட்டுங்கள். ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருபத்தஞ்சு வருஷமா ஒரே வழியை காட்டிக்கிட்டு இருக்கேன். அடிக்கடி ஊரையும் மாற்றாம போனையும் மாற்றாம வச்சிருக்கேன். நீங்கள் மீன லக்கணம், துலாம் ராசி, பத்துக்குடையவன் வக்ரம் பெற்று எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கு. பத்தில் கேது இருக்கிறதுனால நிலையான ஒரு தொழிலை உங்களால் செய்ய முடியாது. நீங்கள் என்ன செய்யுங்க, ஒன்று கேதுவனுடைய காரகத்துவ தொழிலை செய்யணும். பத்துக்குடையவன் குருவனுடைய தொழில். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கிறவ ஒரு கோவில், கோவிலினுடைய வாசல்ல சாமி படங்கள், அதே மாதிரி அங்கே இந்த மணிகள், சாமிக்கு உண்டான தேவைப்படக்கூடிய பொருட்கள், பூஜை பொருட்கள் கடை, ஒரு நல்ல சைவ உணவகம், இந்த மணிகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேதுவின் ப்ளஸ் குரு காரகத்துவங்கள். இது அந்த கோவில் நட திறந்திருக்கும் போது மக்கள் வரும்போது இப்படி பார்ப்பாங்க, வாங்கிட்டு போவாங்க. உங்களுடைய அன்றாட தேவைகள் பூர்த்தி அடைய நீங்கள் என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது நான் ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்லியிருக்கேன். நிறைய சொன்னோம்னா போர் அடிக்கும், மற்றவங்களாம் பார்க்க மாட்டாங்க. ஒன்று நேரில் வாங்க, அல்லது ஒரு ஃபோன் அப்பாயின்மெண்ட் எடுங்க, பேசுவோம். மாரிமுத்தையா அவர்கள், வணக்கம் ஐயா, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். கால நீதி கணக்கு என்பது வெறும் சாதாரணமான விஷயம் அல்ல, அது மிகச்சிறந்த விஞ்ஞானம். கோள்களின் அசைவை புரிந்து கொண்டு ஒரு கணக்கை ஏற்படுத்தி அந்த கணக்கின் மூலம் எதிர்காலத்தை உரைப்பார்கள் கடவுள் அருள் பெற்றவர்கள். எழுத்தாளர் ஐயா பாலகுமாரனின் கருத்து.
பாலகுமாரன்லாம் வந்துட்டு ஒரு சித்த யோகி. அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய ஒவ்வொரு நூல்கள்லையும் ஒவ்வொரு விஷயங்கள் இந்த மனித வாழ்வியலுக்கு சம்பந்தப்பட்டிருக்கும். அவர் மாதிரியெல்லாம் ஒரு சித்த யோகிகள் இனி பிறப்பது அரிது. அவரெல்லாம் ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்கு நான் சைக்கிளில் ராயப்பேட்டையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் அவ்வளோ வேகமாக ஓடி போய் சிக்னலில் அந்த கைனெட்டிக் ஹோண்டான்னு ஒன்று இருக்கும், அதில் நின்று அவர்கிட்ட அப்படியே சைன் வாங்கின புஸ்தகத்தில் சின்ன புக்கு இன்னும் வச்சுருக்கேன். பந்தய புறா, இதற்குத்தான் ஆசைப்பட்டாயா பாலகுமாரா, இப்படியெல்லாம் நிறையா வந்து அவருடைய போக போக ஆரம்பத்திலேருந்து போக போக அவருடைய ஆன்மீக நூல்கள்லாம் நிறைய எழுத ஆரம்பித்தார். அதெல்லாம் மிகப்பெரிய பொக்கிஷங்கள். நன்றி பாலகுமாரன் ஐயாவிற்கு. அதாவது தெய்வ யஜ்ஞர்களாம் சோதிடர்கள் என்று ஒரு கணக்கை ஏற்படுத்தி அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு சொல்றதுக்காக தான் இந்த துறையில் எடுக்கிறாங்க. இந்த துறையில் வரக்கூடியவர்கள் பெரும்பான்மையானவர்கள் தன்னை சந்திக்க வரக்கூடியவர்களை நல்வழியில் சிந்திக்க வைத்து நல்ல வழிதனை நவகிரகங்களை உணர்ந்து நவகிரகங்களை வணங்கி நல்ல வழியை காட்டுவது எங்களுடைய லட்சியம். விஜயகுமார், நன்றி ஐயா. என் கேள்விக்கு எட்டு நாளைக்கு முன்னாடி போட்டிருக்கார். என் கேள்விக்கு பதில் அளித்தமைக்கு நன்றி. கல்யாணம் முடிந்ததையா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில். நீங்கள் சொன்னது போல் ஆண் குழந்தை உள்ளதையா. அவ்வளவுதான் ஐயா, வாக்கு பலிதம். இவர் வாக்கு பலித்தது உங்கள் வாக்கு. வாக்கு பலிதம் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவரே சிறந்த மனித வாழ்வியல் வழிகாட்டி. சார் வணக்கம். வணக்கம் சிவகுமார். கலையரசன் வணக்கம் ஐயா. எனது பெயர் கே கலையரசன். சரி, டேட்டா டைம் கொடுத்துட்டீங்க. மயிலாடுதுறை. கழுத்தை நெரிக்கும் கடன் தொல்லையால் விரக்தியில் உள்ளேன். ஏன் ஏன் கழுத்தை நெரிக்கும் கடன் தொல்லை? அந்த அளவுக்கு நீங்க ஏன் கடன் வாங்குறீங்க? உங்களுடைய ஆறாம் பாவகம் கெட்டோ, லக்னாதிபதி ஆறுக்குடையனோட சேர்ந்து கெட்டோ இருந்தால் நீங்க கடன் வந்து முழுகியிருப்பீங்க. எப்போதுமே கடன் வந்துங்க நம்மளுடைய அந்த கண்ட்ரோல்குள்ளார இருக்கணும். ஆரோக்கிய கடன். தலைமறைவு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று உள்ளதா ஐயா? எண்பத்தி ஒன்பது. கடன் அடைக்க முடியுமா? எப்பொழுது அடைப்பேன்? ஜோதிட ஆர்வலர்கள், ஆரம்ப நிலை ஜோதிடர்கள் இவர் டேட்டா பர்த்து எழுதிக்கங்க. ஜாதகர்கள் தேவையில்லை. அதனால தான் அந்த ஸ்க்ரீனில் நான் வரல. அது இந்த லைட்டு வெளிச்சமும் அதில் இருக்காது. அதனால தான் சரி இப்படி போட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது.
அதாவதுங்க பதினேழு நாலு எண்பத்தொம்போது நாலு ஐம்பது பிஎம் மயிலாடுதுறை, கன்னி லக்கணம் வருது, பூர நட்சத்திரம், சிம்ம ராசி. இவருக்கு பத்தாம் பாவாதிபதி எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருது. இவர் தன்னுடைய பெயரில் சொந்த தொழில் பண்ண முடியாது. சரிங்களா? அதே மாதிரி லக்னாதிபதியும் எட்டாம் இடத்துல போய் மறைவு ஸ்தானத்துல இருக்கு. இது பாவக மாற்றம் எதுவும் இல்லை. பாவகத்தில் செவ்வாய் மட்டுமே இருக்கு, பத்தில் செவ்வாய். ஆக இவருடைய ஜாதக அடிப்படையில ராகு திசை ஓடிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் இன்னும் ஒரு பத்து வருஷம் ராகு வெளிநாட்டு கிரகத்தை குறிப்பதால் கல்ஃப் கண்ட்ரிஸ், இஸ்லாமிய நாடு. இப்ப புதனுடைய புத்தி பத்துக்குடையன் எட்டாம் இடத்துக்கு போறதுனால மறைந்து வாழ வேண்டும் என்றுதான் இப்போதைக்கு இருக்கு கலையரசனுக்கு. நீங்க இப்போதைக்கு மறைந்து வாழ வேண்டும் என்ற புத்தி தான் உங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால என்ன செய்யுங்க, ஏதாவது ஓவர்சீஸ் வெளிநாட்டு வேலை கிடைச்சதுன்னா கிளம்பிருங்க. அதுதான் உங்களுக்கு இப்போ கடன் அடைக்கக்கூடிய ஒரே தீர்வாக இருக்கும். ராமன், எனது கேள்விக்கு பதிலளித்தமைக்கு மிக்க நன்றி ஐயா, வாழ்த்துக்கள். ஸ்ரீரங்கா, எனது கேள்விக்கு பதிலளித்தமைக்கு மிக்க நன்றி, தங்கள் ஆலோசனைக்கு நன்றி. பிளட் கேன்சர் என்று மருத்துவர்கள் சொல்லவில்லை. பல வருடங்களுக்கு முன்பு கர்ப்பப்பை புற்றுநோய் வந்து அதை எடுத்து விட்டார்கள். தற்சமயம் எடுத்த இடத்தில் ஐந்து சென்டிமீட்டர் அளவில் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. வேற எங்கேயும் பரவாயில்லை அப்படின்றாங்க. அதுதான் உங்களுடைய அதாவது லக்கணத்துக்கு பெண்கள் கா பெண்களாக இருந்தால் எப்போ ஃபார்ட்டிக்கு மேலே மேக்சிமம் வந்து இந்த மாதிரி யூட்ரஸ் பிரச்சனைகளை ஜென்ரலாக ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. நான் அந்த லாஜிக்கோட அந்த லக்கணத்தை வச்சு சொன்னேன். சரிங்களா? மணிசையா வாழ்த்துக்கள். சசிகலா அவங்க டேட் ஆஃப் பர்த் மட்டும் கொடுத்துருக்குறாங்க. ஜோதிட கேள்வி பதில் இருநூத்தி பதினேழை பார்த்துட்டு, வணக்கம் சார், ஐந்து வருஷமா லவ் பண்றோம், வீட்டில் ஜாதகம் பார்த்து ரஜ்ஜு பொருத்தம் இல்லைன்னு சொல்றாங்க, ரொம்ப பயமா இருக்கு, நீங்க தான் சார் பார்த்து சொல்லணும். சரி, நான் என்ன சொல்றேன்னா, குணசேகரன் குமுதா ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டீங்கன்னா தயவுசெய்து கல்யாணம் பண்ணுங்க சாமி. காதல் திருமணம் ரஜ்ஜு பொருத்தம் ரஜ்ஜு பொருத்தம் அவசியமா? இல்லை.
உங்களுக்கு ரச்சி பொருத்தத்தை விட மனப்பொருத்தம் அவசியம். ஒருவரை ஒருவர் விரும்பி பழகி அந்த திருமணத்திற்கு முன்பு காத்திருக்கும் காலம் ஒரு கணப்பொழுதாகலாம் இருக்கும் காலம். அந்த மாதிரி கல்யாணத்துக்கு பிறகு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள்லாம் இல்லாமல் வாழ்க்கையில் ஒற்றுமையாக இருந்தீங்கன்னா போதும். இதெல்லாம் யாருக்கு இந்த ரச்சு பொருத்தம் கொண்டு வந்தாங்கன்னா, இன்னாருக்கு இன்னார் என்று யாருமே தெரியாத ஒரு சூழல்ல அவங்களுக்காக கொண்டு வரப்பட்டது. சரியா? நீங்கள் முதல்ல உங்கள் மனப்பொருத்தம் வந்துருச்சு, ஒருத்தவங்களை பார்த்து விரும்பிட்டீங்க, சாமி கல்யாணத்தை செய்யறதுக்கு தயவுசெய்து பண்ணீங்கன்னா உயிர் ஆபத்துக்கெல்லாம் வராது. சரிங்களா? குணசேகரன் பதினேழு எட்டு தொண்ணூத்தேழு பத்தொம்போது இருபத்தஞ்சு. இவருக்கு ரச்சு பொருத்தத்தை விட்டுருங்க, லவ் மேரேஜ் லாஜிக் இருக்கான்னு பார்ப்போம். ஏழு அஞ்சு ஒன்றா சேர்ந்ததுன்னா லவ் மேரேஜ் கான்செப்ட். இவர் நல்லா நோட் பண்ணிக்கங்க. பதினேழு எட்டு தொண்ணூத்தேழு ஏழு இருபத்தஞ்சு பிஎம், எந்த ஊர்? நாகப்பட்டினம், கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கிறார். சரிங்களா? மகர ராசி, திருவோண நட்சத்திரம் மூன்றாம் பாதம், ஏழாம் பாவாதிபதி சூரியனும் ஐந்தாம் பாவாதிபதி புதனும் ஒன்றாக சேர்ந்து ஏழாம் இடத்துல இருக்கிறார். இவ்வளவுதானங்க, கல்யாணத்தை பண்ணிட்டு போக வேண்டியதானே. ஏழு அஞ்சு ஒன்னா சேர்ந்திருந்தாலே லவ் மேரேஜ். அந்த ஏழாம் பாவகத்துல ராகு இருந்து திசை நடக்குது, இன்டர் கேஸ்டா இருக்கலாம். ஒரு சிலர் மதம் மாறி திருமணம் செய்வாங்க, அது நமக்கு தேவையில்லை. இப்போ மனிதர்களுக்கு தான் ஜோதிடம். பத்து வயசு வரைக்கும் செவ்வாய், பத்துல இருந்து பதினேழு இருபத்தஞ்சு வரைக்கும் ராகு. இப்போ ராகு திசையில சந்திர புத்தி, சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கு. இது என்ன சொல்லுவோம்? மகர ராசியா இருக்கு. போய் முதல்ல ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. நான் சொல்லலை, நீங்க ரெண்டு பேரும் திருமணம் செய்யலாம் சாமி, இதுக்கு எந்த பரிகாரமும் கிடையாது. கல்யாணம் ஒன்றே பரிகாரம், உயிராபத்துக்கள் வராது. பிரியா அவங்க என்ன கேட்டிருக்கிறாங்க? அருப்புக்கோட்டை கடன் பிரச்சனை, அது உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். கடன் பிரச்சனைங்கிறது எதில் இரநூத்தி இருபத்தி ரெண்டு அல்லது இருபத்தி மூணுல வந்திருக்கும். லக்னாதிபதி வக்கிரம், சட்டம் படிக்கலாமா? வணக்கம். தன்னம்பிக்கையை வளர்க்கும் ஜோதிடர் தங்களை சந்திக்க ஆசை அதிகரித்துள்ளது. எனக்கும் லக்னாதிபதி வந்து வக்ரம். அப்போ கண்டிப்பாக வாங்க, ஆல்வேஸ் welcome. நீங்கள் எப்பொழுதுமே என்னை சந்திக்கலாம். இதை சந்திக்கிறது வந்து பெரிய குதிரை கொம்பான வேலைலாம் இல்லை. ஒரு சிலர் மாதிரி நாங்கள் வந்து உண்மையை சொல்லுவோம். இங்கே இருக்கும் நாள் சந்திக்கும் நாள், அவ்வளோதான். சரியா? இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மாதம் ஆகும் அப்பாயின்மெண்ட் அப்படிலாம் கிடையாது. வித்தின் வீக், ஒரு வாரத்துக்குள்ளார நான் ஷெட்யூல்டு பண்ணி வச்சுருக்கேன். அருமை அருமை ஐயா, நன்றி நன்றி. ஐஸ்வர்யா, ஏழில் சனி எப்படிப்பட்ட வரன் அமையும்? விளக்கம் அளித்தமைக்கு நன்றி, வாழ்த்துக்கள். என் ஜாதகத்தை வாழ்க்கை முழுவதும் நடக்கும் தசாபுத்தி கிரகங்கள் அனைத்தும் ஆறாம் இடத்தில் அமர்ந்த கிரக சாரம் பெற்று சரி, வாழ்க்கை முழுவதும் கடன்காரனாக இருப்பேனா? இது வந்து சாமி உங்களுக்கு உதாரண ஜாதகமாக போர்டில் போடுறேன், இது டிஸ்பிளேவிலும் தெரியாது. நீங்கள் எனக்கு ஜாதகத்தை அனுப்பி விட்டு வாட்ஸ்அப்பில் ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க, ஃபோன்லேயே சொல்கிறேன். பத்து ரெண்டு எண்பத்தொம்போது, பத்து ரெண்டு எண்பத்தொம்போது, இருபது பதினஞ்சு, சிதம்பரம். ஆறாம் இடத்தில் எத்தனை கிரகம்? அனைத்தும் ஆறாம் இடத்தில் அமர்ந்த கிரக சாரம். அதாவதுங்க ஆறாம் இடத்துல உங்களுக்கு ரெண்டே ரெண்டு கோள் தான் இருக்கு. ஒன்று சுக்கிரன், இன்னொன்று சூரியன். சரியா? ஆக நடக்கிற திசை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய திசை, இதுக்கப்புறம் சந்திர திசை. சிம்ம லக்னமும் மீன ராசியும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்க. சந்திரன்ல எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கணும். சரிங்களா? சந்திரன் யாருடைய ஸ்டார்ல இருக்கு? புதனுடைய ஸ்டார்ல இருக்கு. புதன் வந்து ஆறாம் இடத்துல இருக்கு. அப்ப கடன், சத்துருக்கள், இந்த மாதிரி எதிர்பாராத விதமான திடீர் திடீர் சம்பவங்கள் ஏற்படும். விளக்கமாக உங்க ஜாதகத்தை பார்க்குறேன். நம்ம நேர்லேயோ அல்லது ஃபோன்லேயோ சந்திக்கலாம். மணிஷ் ஐயா வணக்கம் ஐயா. இலவசமாக வழங்கப்படுகிறது என்பதற்காக பொழுதுபோக்குக்காக கேள்விகளை கேட்கக்கூடாது. மிகவும் வருத்தம் அளிக்கிறது. பொழுதுபோக்குக்காக பல பல தளங்கள் இருக்கின்றன, சிந்தனைக்காக மட்டுமே. அற்புதமாக உணர்த்திருக்காரு பார்த்தீங்களா? ஒரு சிலர் இது ஏதோ வந்து நம்ம சும்மா டைம் பாசிங் நிறைய இருக்கு. லட்சம் ரெண்டு லட்சம் வியூக்கள், மூணு லட்சம் வியூக்கள் இதெல்லாம் இருக்குது. இந்த ரீல்ஸுங்கிறாங்க, ஷார்ட்ஸுங்கிறாங்க. அதெல்லாம் ஒரு டான்ஸ் நான் பாட்டுக்கு தலைகீழ ஒரு டான்ஸ் ஆடணுன்னா அதை வந்து ஒன்றரை லட்சம் பேர் பார்ப்பாங்க. தலைகீழ போனவங்க வாழ்க்கையை தூக்கி திருப்பி நேராக நிறுத்தணுன்னாக்கா என் வீடியோவை ஐநூறு பேர் பார்ப்பாங்க. இதில் தான் வித்தியாசம். ஒரு மனிதன் தலைகீழ ஆடி சென்றால் அதை ஒன்றரை லட்சம் பேர், தலைகீழ் இருக்கக்கூடிய உங்களை நேராக நிமித்தி வைத்து அழகு பார்க்கக்கூடிய என்னுடைய வீடியோக்கள் ஐநூறு பேர் பார்ப்பாங்க. இது என்ன காரணம்? கலியுகத்துல என் போன்ற ஜோதிடர்கள் தமிழகத்திலே எங்கேயும் மறைந்து அங்கும் ஒன்றும் இங்கும் ஒன்றுமாக இருப்பார்கள். உங்களுக்கு நேர காலம் நன்றாக வருமேயானால் நீங்கள் அவர்களை போய் சந்திப்பீர்கள். இதுதான் நான் எனக்கு கிடைச்ச செய்தி இந்த யூனிவர்ஸ் பிரபஞ்ச விதியில. அதனால ஐயாவுக்கு நன்றி. பழனியப்பன் வணக்கம் ஐயா. பழனி திருவண்ணாமலை வாழ்த்துக்கள், சூப்பர். அடுத்தது P V Vasu, God bless you sir. Share மார்க்கெட்டில் எனக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ஃபர்தர்லாம் என் ஜாதகப்படி வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறார். சரி பர்கூர், நான் உங்கள் வீடியோ எல்லாம் பார்க்குறேன், குட் டீச் சார். கடவுள் உங்களை நல்லா பார்த்துக்குவார் சார். மிக்க நன்றி ஐயா. நல்லதை நினைப்போம், சத்தியத்தை உரைப்போம், நேர்மையாக இருப்போம். இதனால் எது வந்தாலும் பரவாயில்ல. எவ்வளோ நமக்கு வந்து ஏமாற்றி சென்றாலும் நாம் யாரையும் திருப்பி ஏமாத்தாமல் இருக்கணும். ஆக நமக்கு நம்ம ஒருத்தன்ட்ட ஏமாந்துட்டோம்னா என்ன செய்யறோம்னா, அந்த பொருளை நம்ம திரும்ப பெறணும், இன்னொருத்தனை ஏமாற்றணும். அது மாதிரி போகாதீங்க. நாம் ஏமாந்து விட்டோம், என்னுடைய பாலிசி எவ்வளவு ஏமாந்தோம் அப்படின்னு ஒரு கிராஃப் வரைஞ்சி தெனாலிராமன் சொன்னது மாதிரி இதை சின்னது பண்ணால் அது வந்து பெருசாக இன்னொரு கோடு வரையணும். அதனால் முயற்சிகளை தொடருங்க. இப்போது ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது ஒருத்த ஒரு ஆள் பயந்துட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சான்னா எல்லாரும் பயந்துக்கிட்டு கீழே இறங்குவாங்க. ஒரு ஆள் பயந்தெளிஞ்சு மேலே ஏற ஆரம்பிச்சாருன்னா அவர் பின்னாடியே எல்லாரும் மேலே ஏறிட்டே இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஷேர் மார்க்கெட்டு இதுதான். ஒன்பது பத்து ஏஎம் ரெண்டு எட்டு ஒன்றா சேரக்கூடாது. உங்களுக்கு எப்படி இருக்கு? உத்திரட்டாதி மீனம் கன்னி லக்கணம் ரெண்டு போய் பத்தாம் இடத்துக்கு போச்சு. ஐந்து இவருக்கு நாலாம் இடத்துல இருக்கு. லக்னாதிபதி புதன் ஷேர் மார்க்கெட்டுக்கு உண்டான கோள் நல்லா இருக்கு. ஸ்பெகுலேஷன்ஸ்க்கு உண்டான கோள் குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கு. ரெண்டு கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உண்டானது பத்தாம் இடத்துல இருக்கு. ஐந்தாம் பாவாதிபதி ரெட்ரோகிரேட் வக்கரமாக இருக்கு. இந்த அஞ்சு தான் யூகம். ஒன்று, நீங்க நல்ல டீச்சராக இருக்கலாம். நீங்களும் மீனராசி. இப்போ என்ன தானே சொன்னீங்க டீச்சர்னு, நீங்களும் ஒரு நல்ல டீச்சர். நல்லா என்ன செய்யுங்க, கற்றுக்குங்க.
ஷேர் ட்ரேடிங்கை நல்லா கற்றுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு கற்றுக் கொடுங்க. என்ன மாதிரி கற்றதை கற்ற பின் கற்பிப்பது எனக்கு ஒரு மகிழ்ச்சி. அது மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா உங்கள் பேரில் டிமேட் இல்லாமல் உங்கள் மனைவியுடைய பேர்லேயோ ஃபேமிலி மெம்பர்ஸ் பேர்லேயோ போட்டு செய்யுங்க. சகோதரி சாபம் எப்படி ஏற்படும்? சூப்பர் அண்ணான்னு சொல்லியிருக்காங்க. சரணம் சார். கும்ப லக்கணம், சனி ஐந்தாம் இடத்து, புதன் உச்சம், எட்டில் ஹவுஸ். பலன் என்ன? என்ன திசை, என்ன புத்தி, என்ன அந்தரம், இதெல்லாம் பார்க்கணும். நல்ல உள்ளம். உதாரண பெண் ஜாதகம் ஆய்வு செய்து வெளிப்படையாக கூறுங்கள் ஐயா. காதல் தோல்வி ஏன்? முதல் திருமணம் தோல்வி ஏன்? மறுமணம் நடக்காது. லிவிங் டுகெதர் வாழ்க்கை அமையும் என்கிறார்கள் ஏன்? எப்போது யாருடன் வாழ்க்கை அமையும்? ஜாதகி செய்த தவறுகள் என்ன? ஓ, இது உதாரண ஜாதகமாக தான் போடணும். இதை நான் வந்து உங்களுக்கு உதாரண ஜாதகமாக எடுத்து செய்கிறேன். அது போர்டில் போடும்பொழுது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். உதாரண ஜாதகம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா காதல் தோல்வி, மறுமணம் நடக்காது. சார் காதலே தோல்விங்கிறீங்க, அப்புறம் முதல் திருமணமும் தோல்வி ஏன்னு சொல்றீங்க. முதல் திருமணம் தோல்வி, living get living together okay. இருபத்தி ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு எட்டு முப்பது ஏஎம், போலூர், பெண் ஜாதகம். கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதில் போடுறேன். குரு வணக்கம். முருகா மணிசையா வணக்கம். வணக்கம் ஐயா முருகன். எஸ், உண்மை அண்ணா. ராகு கேது ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல நான் பேசினது. எனக்கு ஐந்தாம் அதிபதி குரு வக்கரம் நாளில் உள்ளார். ஐந்தாம் பாவாதிபதி வக்கரம் பெற்றால் கேள்வி கேளுங்க சாமி. ஐந்தாம் பாவாதிபதி வக்கரம் பெற்றார் அப்படின்னா நாலில் இருக்கார். அஞ்சு குடையவன் பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் அல்லது அங்கே இருந்தால் வளர்ச்சி அடைய முடியாது, அதை விட்டு வெளியில வந்துடுவீங்க. அதுக்கு பன்னெண்டு விரயம் பண்ணுவீங்க. அதே மாதிரி அங்கே நீங்கள் ஒரு பெருசாக வளர்ச்சி பெற முடியாது. அதனால் சீர்காழி இதெல்லாம் போட்டிருக்கிறீங்க, வாழ்த்துக்கள். நீங்கள் அங்கே இருந்து வளர்ச்சி விட வளர்ச்சி பெற முடியாது, சரிங்களா?
ஓகே, எனவே வாழ்த்துக்கள். இருநூத்தி இருபத்தி நாலு முடிச்சோம். இருநூத்தி இருபத்தஞ்சுல ஒரு கேள்வி ஒரு பதில் என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.